வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் அந்த ஃபயர் கிங்கோட உதவினால எப்படியோ அவனோட கன்செப்ஷன் அண்ட் கவர்னர் வெசல்ஸ் இது ரெண்டையும் ஓப்பன் பண்ணிடுவான். ஸோ இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஜின்னுக்கு ஒரு புது என்லைட்மெண்ட் கிடைச்ச மாதிரி ஆயிடும். ஸோ எல்லாமே பார்க்குற விஷயங்கள் எல்லாமே அவனுக்கு புதுசாக தெரியும். அந்த அளவுக்கு சுற்றி இருக்கிற எல்லா எனர்ஜியையும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்போ ஃபயர் கிங்கே அவனுக்கு மார்ஷியல் ஆர்ட் சொல்லித்தரதா சொல்லியிருப்பாரு. இப்போ அதோட தான் அவன் போயிட்டு அந்த முரிம் வேர்ல்டுல தூங்குவான். தூங்குன உடனே அங்கிருந்து லாக் அவுட் ஆகி திரும்பி தன்னோட ரியல் வேர்ல்டுக்கு வந்துருவான். இப்போ ரியல் வேர்ல்டுக்கு வந்த நம்ம ஜின்னு திரும்பி பீஸ் கில்டுக்கு போறதுக்காக கிளம்புவான். அந்த நேரம்னு பார்த்து டோல் கேட்ல ஒரு கேட் ஒன்று உருவாயிருக்கும். நிறைய மான்ஸ்டர்ஸும் வெளில வர ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்தையும் தோக்கடிக்கிற நம்ம ஜின்னு இப்ப ரொம்ப பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டாரு. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சோடனே லிஃப்ட்ல இருந்து வெளில வந்த நம்ம ஜின்னை பாக்குறதுக்காக எக்கச்சக்க மீடியா பீப்புள்ஸ் நிப்பாங்க. இவங்க எல்லாரும் ஜின் ஜின் இங்க பாருங்க, ஜின் நீங்க இப்ப எங்க போயிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன சாப்பிட்டீங்க, ஆமா நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருக்கும் உங்களை தான் பிடிச்சிருக்காமே, என்ன காரணம்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா, ஜின் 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 அப்படின்னு ஜின் ஜின் ஜின்னு கூப்பிட்டு கூவிக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம ஜின்னுக்கு அப்படியே கடுப்பாகும். ஏன் அப்படின்னா இவனுங்க சம்பந்தமே இல்லாம லாஜிக்கே இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அது மட்டும் கிடையாது, இவனுங்க இவன் இன்ஃபர்மேஷனை தோன்றேன் தோன்றேன் தோன்றேன்னு சொல்லி தேவையே இல்லாம அவங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் நிறைய தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ இதனாலதான் இந்த மீடியாவை பார்த்து நம்ம ஜின்னுக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனா இதுல இந்த மாதிரி கோவப்பட்டு அவன் கத்துனானா இவனோட இமேஜே ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதனால இவனை கோவப்பட விடாம தடுக்கிறதுக்காக தான் நம்ம சோயும் கூட வந்திருப்பாரு. அவரு உடனே இந்த மீடியா பீப்புளை பார்த்து சொல்லுவாரு, ஜின் தேக்யும் பீஸ் கில்ட சேர்ந்தவன், ஒருவேளை உங்களுக்கு அவனை இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னா நீங்க அஃபீஷியல் பேஜுக்கு போயிட்டு அதுல இருந்து வந்து நீங்க இந்த இன்டர்வியூஸை ஷெட்யூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா இவனுங்க எல்லாரும் இதை கேட்டுட்டு உடனே, யார் நீ, நீ எல்லாம் யாரா, வெளியே போடா, சம்பந்தமே இல்லாம என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் உங்க இன்டர்வியூஸை பார்க்க வரல, நாங்க வந்தது ஜின் தேக்கியுங்க பாக்குறதுக்கு, நீ எதுக்குடா வந்து மூஞ்சியை காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுவானுங்க. அதுலயும் ஒருத்தன் கடுப்பாகி, என்ன ரொம்ப ஓவரா பேசுற, நீங்க வெறும் சாதாரண ஆளுங்க, நீங்க இப்பதான் உங்க கில்டே உருவாக்கியிருக்கீங்க, என்ன மீடியாவே பகச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவரா பேசுவான். இதை கேட்டு நம்ம சோயே ரொம்ப கடுப்பாயிருவாரு. உடனே இப்ப எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு வந்துகிட்டே இருப்பாரா. அப்போ ஒருத்தன் வந்து ஓவரா கத்துனால அவன் பக்கத்துல வந்த உடனே டக்குன்னு இவரோட கையை இந்த மாதிரி தள்ளுவாரு. தள்ளுன உடனே இவரோட கையில இருந்த அந்த ரிஸ்ட் வாட்ச் அப்படியே உருண்டு ஓடிரும். எல்லாரும் அதை திரும்பி பார்ப்பாங்க. பார்த்தா அந்த ரிஸ்ட் வாட்சை பார்த்துட்டு நம்ம சோயி ஆ என்னோட ரிஸ்ட் வாட்ச் இந்த பீட்டர் பிலிப்ஸ் உருவாக்குன லாஸ்ட் மாட்ட மாஸ்டர் பீஸு, அதுவும் அவரோட கடைசி காலத்தில் உருவாக்குன ஒன்று, the universe three zero two. இது எவ்வளோ பெரிய பியூட்டிஃபுல்லான வாட்ச்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆட்டோமேட்டிக்கான வாட்சு கிரேட் கேட்டலிசம் நடக்கும்போது கூட உடஞ்சு போகலை, ஆனால் இப்படி தட்டி விட்டு உடஞ்சு போச்சு சை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்துட்டு ஒருத்தன் தட்டி விட்டான்ல, அவன் உடனே நான் வெறுமனேன்னு தொடதாங்க செஞ்சேன், அதுக்கே உடஞ்சு போகும்னு நான் நினச்சி பார்க்கல, அதுவும் இவ்வளோ காஸ்ட்லின்னு கூட நான் நினைக்கல அப்படின்னோடனே நம்ம சோய் டக்குன்னு திரும்பி பார்த்து அவனை பார்த்து நான் உன்னை சூ பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதாவது அவன் மேல கேஸ் போட்டு அந்த காசை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. இதை கேட்டுட்டு அவனும் அதிர்ச்சியா நிற்பான். இப்ப வேக வேகமா நம்ம ஜின்னையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா போய் கார்ல ஏறிடுவாரு. இப்ப யாரும் ஃபாலோ பண்ணி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஜின்னும் கண்டிப்பா வரமாட்டாங்க தான், ஆமா அந்த வாட்சு எவ்வளோ காசு, எவ்வளோதான் அந்த வாட்சோட ஒர்த்து அப்படின்னு சொல்லி கேட்பான். ரொம்ப ஆச்சரியப்படாத, இந்த வாட்சு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி, நீ நினச்சி பார்க்கறத விட ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அது உண்மையா இருந்தாதான், ஏன்னா இது டூப்ளிகேட்டு, பேக்கு பேக்கு அப்படின்றவாரு. அதானே பார்த்தேன், எங்க லீடரா கொக்கா, இது கண்டிப்பா ஃபேக்கா தான் இருக்கணும். அது எப்படி ரிஸ்ட் வாட்ச் கையில இருந்து ரிஸ்ட்ல இருந்து நழுவி நழுவிக்கிட்டு அப்படியே உருண்டு ஓடி போய் உடையுது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம லீடர் சோயி, ஆமாமா அவங்கள பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காக தான் ஏற்கனவே முன்னேற்பாடா இந்த மாதிரி ஒன்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பார். இப்படியே இவனுங்களும் பேசிட்டு போயிட்டு இருப்பானுங்களா. இப்ப குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி சடனா ஒரு உருவம் குறுக்க வரும். உடனே ஐயோ போடுறா தம்பி பிரேக்க அப்படின்னு சொல்லிட்டு சடனா பிரேக்கை போட்டு எப்படியோ ஆக்சிடென்ட் பண்ணாம தப்பிச்சிருவானுங்க. அப்பதான் அந்த உருவம் அப்படியே பொறுமையா சைட்ல நடந்து வந்து இவனுங்களை பாக்குறதுக்காக வரும். உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், யாரா அது சூசைட் பண்றதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரியே இருக்கான், யாரா நீ அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப பக்கத்துல வரவனை பார்த்த உடனே நம்ம ஜின்னு, இவனோட எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்கு, ஹண்டரா இருக்கணும், ஆனா இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, யார் இந்த மூஞ்சி, இந்த பீஸை எங்க பார்த்துருக்கோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே கண்ணாடியை இறக்குன உடனே அந்த வந்தால வெள்ள அவனும் ஜின் டேக்யூங் தானே, நான் உன்னைய நேர்ல பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீ நேர்ல பாக்குறதுக்கு உண்மையிலே கொஞ்சம் அழகா தான் இருக்க, எல்லா பொண்ணுங்களும் கண்டிப்பா உன்னோட ஃபேன்ஸா தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் ஓகே, ஆனா நீங்க யாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் கேட்பான். என்னது என்னைய தெரிலையா என்ன, நீ உன்னோட இன்டர்வியூஸ்லலாம் என்னைய பத்தி தானே பேசுன, உன்னோட ஃபேவரட் ஹண்டர் அப்படின்னு அப்படின்னு சொன்ன உடனே தான் நம்ம ஜின்னுக்கு நீங்க அப்படின்னு கேட்பானா, ஆமா நானே தான், நான் தான் வான் மியூங்கூன் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ இந்த வான் தான் நம்ம ஜின்னோட ஃபேவரட்டான ஹண்டர். நம்ம ஜின்னு இவன் பிறந்த டேட்டு, இவன் வந்து எங்கே படித்தான், என்ன வளர்ந்தான், என்ன ட்ரெஸ்ஸு போட்டான், என்ன ஜட்டி போட்டான் முதற்கொண்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பான். அந்த அளவுக்கு இவனை பற்றின ஃபுல் பயோகிராஃபி, சாரி ஃபுல் ஹிஸ்ட்ரியே தெரிஞ்சு வச்சிருப்பான். அந்த அளவுக்கு நம்ம ஜின்னு இவனோட தீவிர விசிறி. இப்போ உடனே நம்ம ஜின்னு ஐ இவரை மாதிரி ஒருத்தர் என் கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு he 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 அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு வேற இருப்பான். இப்ப நம்ம ஜோய் கேட்பான், ஆமா எதுக்கு இவ்வளோத்த பத்தி நீ அவனை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கன்னு கேட்கும்போது, நான் தான் சொன்னேன்லங்க அவர் தான் என்னோட ஃபேவரட் ஹண்டர்னு. சரி அவர் அப்படி என்னதான் பண்ணிட்டான், அதுவும் இல்லாம நான் கொரியாவுக்கு இப்பதான் வந்தேன், ஆனா நான் அவனை பத்தி கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ உடனே நம்ம ஜின்னு, ஆமா நீங்க கொரியாவுக்கு எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம சோய் சொல்லுவான். அப்படின்னா நீங்க கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு. அது நடந்ததுக்கு அப்புறம் மீடியாவே அதை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப இது பண்ணாங்க, அந்த விஷயத்தையே பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சான். இப்போ அந்த இன்சிடென்ட் என்னன்னு சொல்ல வரப்ப கரெக்டாக நம்ம சோய் அங்கேருந்து கை காட்டுவார். உடனே நம்ம ஜின்னோ, ஆ மிஸ்டர் சோயே என்னைய கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன், நான் உங்கள்கிட்ட அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவர் கூட பேசுறதுக்காக போயிடுவான். இப்போ நம்ம சோயை போய் பா பார்த்துட்டு ஆர்வத்தில் நம்ம ஜின்னோ, இந்த மாதிரி உங்களை மாதிரி ஸ்பியர் யூஸ் பண்ற ஹண்டர்ஸ்லாம் யாருமே கிடையாது, ஏன்னா நிறைய பேர் ஸ்வாட்ஸ் தான் யூஸ் பண்றாங்க, ஆனா நீங்க மட்டும் ஸ்பியரை யூஸ் பண்ணி அதை பத்தி புக்கு எழுதலைன்னா என்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் ஸ்பியரை யூஸ் பண்ணியிருக்க கூட முடியாது, ஏன்னா நான் உங்க புக்கை படிச்சு பார்த்து தான் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு பொண்ணு சைன் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு வரும். ஓஹோ என்னோட ஃபேனா, ஆட்டோகிராஃப் வேணுமா அப்படின்னு இந்த வானு சொல்லுவான். ஆனா அந்த பொண்ணு என்னமோ ஆட்டோகிராஃப் கேட்டு வந்தது நம்ம ஜின் கிட்ட. ஏன்னா இப்ப நம்ம ஜின்னு தானே ட்ரெண்டிங்கு. உடனே நம்ம ஜின்னும் சைன் போட்டு கொடுத்துருவான். இப்ப இவனும் நம்ம ஜின் கிட்ட சும்மா பேசிக்கிட்டு இருப்பான். அவன் கம்பேக் கொடுக்கணும்னு நினைக்கிறது, அதாவது ஒரு செலிபிரிட்டியா, அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு ஒரு நிறைய ஒரு பெரிய கில்டையே வாங்கினது, அந்த கில்டு பெருசா இருந்தாலும் பெரிய பாப்புலாரிட்டி இல்லாம ரொம்ப கீழ் நில நிலைமையில இருக்கிறது, ஸோ எல்லாத்த பத்தியும் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்பதான் நம்ம ஜின்னை பத்தி கேள்விப்பட்டானா. நம்ம ஜின்னை பார்க்கும்போது அவனோட சின்ன வயசா பாக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லுவான். அப்ப நம்ம ஜின்னோட இன்டர்வியூஸையும் படிச்சு அது மூலமா நம்ம ஜின்னுக்கு ஃபேவரட்டான ஹண்டர் அவன் தான் அப்படின்றதையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டானா. அதனால அவனுக்கே நிறைய இன்டர்வியூஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்களாம். இப்போ உடனே நம்ம ஜின்னோட கையை பிடிச்சு சொல்லுவான், ஜின் நான் என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்றேன், உன்னைய ஒரு ஸ்டார் ஹண்டரா மாத்துறேன், நீ என்னோட கில்டுல சேர்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம ஜின்னுக்கு இதை கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஒரு ஸ்டார் ஹண்டர் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு. இப்ப இருக்கிற மக்கள் எல்லாரும் ஹண்டர்ஸ் ஹண்டர்ஸ்னு எல்லா எல்லா பக்கமும் ஹண்டர்ஸ் பத்தி தான் பேசுறாங்க, அது உனக்கும் தெரியும் தானே. அப்படி இருக்கிறப்ப இப்ப இருக்கிற குழந்தைங்களோட ட்ரீமே ஒரு ஹண்டரா மாறணுன்றது தான். அப்படி இருக்கிற ஒரு விஷயத்துல நீ ஒரு ஸ்டார் ஹண்டரா மாறினா எப்படி இருக்கும்னு யோசிச்சு யோசிச்சு பாரு. உன்கிட்ட எல்லாமே இருக்கு, உன்கிட்ட டேலண்ட் இருக்கு, அதுக்கான ஹேண்ட்ஸமான ஃபேஸ் இருக்கு, அது மட்டும் கிடையாது இப்ப பாப்புலரே நீ தான். இப்ப டாப் நம்பர் ஒன், அதாவது சர்ச்ல டாப்ல இருக்கிறது நீ தான். ஆனா இது எல்லாம் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிற? கொஞ்ச நாள்லயே மக்களுக்கு இதை விட பெரிய விஷயம் கிடைச்சிரும். அது கிடைச்ச உடனே உன்னைய மறந்துடுவாங்க. அதனால இருக்கும் போதே நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும். இப்ப நீ ஒருவேளை ஃபேமஸ் ஆன போக போக நீ தான் டாப்ல இருப்ப, அப்படி ஒரு ஹண்டரா நான் உன்னை மாத்துறேன், நீ ஏன் கூட வந்துரு, நான் ஒரு ப்ரொஃபஷனல் இல்லையா, உன்னையும் என்ன மாதிரியே ஒரு ஆளா மாத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. இதை கேட்டுட்டு நம்ம ஜின்னு, இருங்க இருங்க பொறுமையா இருங்க, ஆமா நீங்க இந்த மாறலாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் சோயிட்ட சொன்னீங்களே அப்படின்னோனே, ஆமா நான் சொன்னேன்டா, ஆனா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா யோசிச்சு பாருன்னோனே, அப்படின்னா என்னை மன்னிச்சிருங்க, நான் பீஸ் கில்டை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். சரி நீ வந்து கில்டு மாற்ற வேணாம் அப்படின்னா ஒரு செலிபிரிட்டி ஏஜென்சியில சேரு, எனக்கு தெரிஞ்ச ஒண்ணு கூட இருக்கு, உன்னைய ஒரு பெரிய செலிபிரிட்டியா நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல எனக்கு ஏஜென்சிஸும் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் சொல்லிடுவான். ஜின், நான் என்ன சொல்ல வரேன்றது உனக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன், பாரு என்னையே நல்லா பாரு, நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு உனக்கு தெரியுதா? ஜஸ்ட் ரெகுலர் ஷோஸ்லையும் அட்வர்டைஸ்மெண்ட்லையும் நீ நடிச்சாலே போதும், அது வச்சே நீ எக்கச்சக்க காசை சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாம உனக்குன்னு ஓன் பில்டிங் வேணும்னு சொல்லிட்டு தானே நீ உன்னோட இன்டர்வியூல சொன்ன, அதெல்லாம் உனக்கு வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே நம்ம ஜின்னு, ஆ அதெல்லாம் கரெக்டு தான், நான் அப்படி சொன்னேன் தான், ஆனா என் இன்டர்வியூவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெறும் ஒரு எஃப் ரேங்க் ஹண்டரா இருந்தேன், அதை விட இப்ப நிறையா சம்பாதிக்கிறேன், அதுவே எனக்கு போதுமே, இதுல என்ன பிரச்சனை? அது மட்டும் இல்லாம கேமரா முன்னாடி நிக்கிறதை விட ஒரு கேட்டுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற மா மான்ஸ்டர் முன்னாடி நின்று அதை சண்டை போடுறது தான் எனக்கு செட் ஆகும். அதுவும் இல்லாம எனக்கு பில்டிங் வேணும் தான், ஆனா சும்மா பக்கத்து தெருவில் இருக்கிற மளிகை கடை மாதிரி ஏதோ ஒன்று இருந்தா கூட போதும், அது கூட ஒரு பில்டிங் தானே, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இதை கேட்ட உடனே அவரு, எனது மளிகை கடையா, நீ உனக்கு அதுவே போதும்னு நினைக்கிறியான்னு கேட்கும்போது, ஆமா எனக்கு அதுவே போதும், மிஸ்டர் சோயுமே என்கிட்ட நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் காட்டினாரு, அதுவும் இல்லாம அதுல போயிட்டு நான் ஏதாவது ஒரு பில்டிங்கை சூஸ் பண்ணிக்கிருவேன், எனக்கு ரொம்ப பெரிய பில்டிங்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிடுவான். இதை கேட்டுட்டு அந்த வானும் சரி அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னும், நீங்க ஒன்றும் ரொம்பலாம் அப்செட் ஆயிடாதீங்க, நான் வந்து என்னோட முடிவு இதுதான், அதனால நான் ஒன்றும் உங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாதுன்னா இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் தானே, கண்டிப்பாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் என்னோட ஏ ரேங்க் எவாலுவேஷனுக்கு போகணும், நான் உங்களை அப்புறமா பார்க்குறேன், உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குல்ல, கண்டிப்பாக நான் உங்களை கால் பண்ணி ஒரு கரோக்கேக்கு நம்ம போகலாம், நான் உங்களை அப்புறமா பார்க்குறேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். இப்போ அவன் போகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக போவான், அவனோட ஃபேவரட்டான ஹண்டரை பார்த்துட்டான் அப்படின்னு. ஆனால் தன்னோட ஃபேனை சந்திச்ச இந்த வானுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்காது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஆள் எப்படி ஃபேமஸ் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கோவம் தான் வரும். இப்போ நம்ம ஜின்னுக்கு அவங்க அந்த ஏ ரேங்க் ஹண்டருக்கான அந்த ஒரு மெடலை கொடுப்பாங்க. அதுக்காக அந்த லைசன்ஸை கொடுக்கறதுக்கு பெரிய ப்ரெஸ் மீட்டே வச்சிருப்பாங்க. நம்ம ஜின்னுக்கும் அவங்க கொடுக்க போறப்ப நம்ம ஜின் அதை வாங்க போவானா, அதை பார்த்துட்டு இப்ப எல்லாரும் முன்னாடி சொல்லுவான், ஓ லக் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவான். அது லக்கு கிடையாது, என்ன வார்த்தைன்றது உங்களுக்கு ஸ்கிரீனை பார்க்கும்போது தெரியும். நம்ம ஜின்னு இதை கத்துனதை பார்த்துட்டு எல்லா பக்கமும் கிங் ஆஃப் அந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னை ஃபேமஸ் ஆக்கிடுவானுங்க. நம்ம ஜின்னு தான் எல்லா பக்கமும் ஃபேமஸா இருப்பான். ஆனா நம்ம ஜின்னை யாரும் ரொம்ப தப்பாலாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ இதை எல்லாருமே கொஞ்சம் ஜாலியா எடுத்துக்கிடுவாங்க. அதனாலேயே நம்ம ஜின்னு நல்ல விதமா ஃபேமஸ் ஆவான். இது எல்லா கமெண்ட்ஸையும் பார்த்து நம்ம சோய் வந்து நம்ம ஜின்னு கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஜின்னு இன்னொரு பக்கம் ரைட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஒரு லைக் அண்ட் த்ரோப் இருக்கிற ஒரு பெரிய ரைட் கேட்டு, ஸோ இதை தான் ரைட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சோயை பார்த்து சொல்லுவான், அந்த ப்ராட்காஸ்டில் நான் ரொம்ப சொதப்பிட்டேன், நல்ல வேலை எல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஸோ நம்ம ஜின்னு அப்ப கத்துனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இவன் ஏ ரேங்க் லைசன்ஸை வாங்கின உடனே எக்கச்சக்க நோட்டிஃபிகேஷன் சிஸ்டம்ல இருந்து வந்திருக்கான். இத்தனை நோட்டிஃபிகேஷனை ஒரேடியா பார்த்ததுனால தான் நம்ம ஜின்னு டக்குன்னு அப்படி கத்தி இருக்கான். அதனால தான் அந்த மாதிரி ஆகி இப்படி இப்படியும் மாறி இருக்கு. இப்ப நம்ம சோய் இருக்கார்ல, அவர் உடனே கேட்பாரு, அந்த வான் பத்தி நீ சொன்னியே அப்படின்னோடனே, ஆ அவரா, ஆமா அவரை பத்தி சொன்னீல, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேணும்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம ஜின் சொல்லுவான். ஸோ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வான் அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஸ்டார் தன்னோட கோபுரத்திலிருந்து அடிமட்ட லெவலுக்கு வந்திருக்கான். அவனோட மியூசிக் ஷோ எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சான். அது மட்டும் கிடையாது, டாக்ஸ் கட்டலைன்னு சொல்லி அவன் மேல ஒரு கேஸும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் போக போக அவன் மேல இருந்த கேசஸ் எல்லாமே போயிடுச்சு. இருந்தாலும் அவனோட பப்ளிக் இமேஜ் அதுக்கு முன்னாடியே ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அவனை பத்தி நிறைய தப்பான ஆர்டிகல்ஸ்லாம் வர ஆரம்பிச்சு ஒரு ஃபேமஸான ஆள்ல இருந்து அப்படியே கீழே போக ஆரம்பிச்சிட்டானா. அப்பதான் தான் இனிமேல் ஒரு செலிபிரிட்டியா இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஹண்டர், நான் ஹண்டராகவே இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்டரா இருந்தானா. அப்பதான் அந்த பெரிய விஷயம் நடந்திருக்கு. மியூங் டாங்ல நடந்த ஒரு பெரிய வேரியேஷன் கேட் ட்ராஜடி. ஸோ இந்த ஒரு ட்ராஜடி நடந்த உடனே அவனை பத்தி நிறைய பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சிச்சான். ஏன் அப்படின்னா அந்த ஒரு ட்ராஜடியில முப்பது ஹண்டர்ஸ் இறந்து போயிட்டாங்க. அதுல ஒரு ஏ ரேங்க் ஹண்டரும் சேர்த்து டோ மின்சோ அப்படின்னு. இப்ப அதுல இருந்து தப்பிச்சு வந்த நம்ம வானை பார்த்து மக்கள் கேட்டப்ப வான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மின்சு என்னைய மன்னிச்சிடு அப்படின்னு. யார் இந்த தோ மின்சோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோய் கேட்பாரு. உடனே நம்ம ஜின் சொல்லுவான், இந்த தோ மின்சோவும் அப்ப இந்த வான் அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆளா, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏ ரேங்க் ஹண்டரும் கூடவா. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா ஒரு கொலாபரேட் பண்ணி ஒரு ரைடுக்கு போயிருக்காங்க, ஒரு பி ரேங்க் கேட்டு. ஆனா அங்கேயே இந்த தோ மின்சோ இறந்து போயிட்டாரு.
இந்த ஒரு ரைட்னாலேயே, அதாவது இந்த ஒரு கேட் ட்ராஜடினாலேயே நிறைய பிரச்சனைகள் அங்கிட்டு இங்கிட்டுன்னு வந்து அதனால நிறைய சண்டைகளும் வர ஆரம்பிச்சிச்சான். நிறைய கோர்ட் கேசஸ்னு எல்லாமே நடந்துச்சான். அதுக்கப்புறம் தான் இந்த வான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பாப்புலாரிட்டியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போக ஆரம்பிச்சு மக்களும் அவனை மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு இவன் மேல இருந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஆமா, இது எல்லாத்த பத்தியும் நீங்க எதுக்கு கேக்குறீங்க, அதுவும் இப்ப கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் கேட்பான். அது ஒன்றும் இல்ல, இவனை பத்தி தேடும் போது இப்ப நம்பர் ஒன் சர்ச் ஆர்டிக்கலா இவன் இவனோட பேர் தான் இருக்கு, அதனால அவனை பத்தி தேடிக்கிட்டு இருந்தேன், ஸோ அப்பதான் இவனை பத்தி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோய் சொல்லுவாரு. ஓ அப்படியா அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது, ஆமா நீயும் நம்பர் ஒன் சர்ச் ரிசல்ட்டா தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. என்னது, எப்படி ஒரே நேரத்துல ரெண்டு நம்பர் ஒன் சர்ச் ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிப்பான். உடனே அவரும் அவரோட போனை காட்டுவாரு. பார்த்தா எல்லாரும் இப்ப ஒரு பக்கம் வானை பத்தியும் இன்னொரு பக்கம் நம்ம ஜின்னை பத்தியும் தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜின்னும் வானோட ஸ்டார் கில்டில் போய் சேருவானா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்களாம். உடனே நம்ம சோய் கேட்பாரு, என்ன நீயும் கில்டு மாற போறியா அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு, இருங்க இருங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட்டு, முதல்ல கேட்டுக்குள்ள உங்க ஃபோன் எப்படி வேலை செய்யுது, சிக்னல் எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்பான். டேய் பேச்ச மாத்தாத, அது ஏங்க பேச்செல்லாம் மாத்துறேங்க, இதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னோடனே, ஆ சரி சொல்றேன் கேட்டுக்கோ, இந்த ஃபோனு ஒரு ஸ்பெஷல் மோடம் சிப்னால உருவாக்கப்பட்டது. அதுவும் இதை உருவாக்குனது பில் ஜாப்ஸு, பைனாப்பிள் கம்பெனி வச்சிருக்கிறவர். ஸோ இவர் உருவாக்குன இந்த ஒரு ஸ்பெஷல் மோடம் சிப்பு நம்மளுக்கு கேட்டுக்கு வெளில இருக்கிற சிக்னலை எடுத்துக்கொண்டு வந்து உள்ள அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுமா. இதை பத்தியெல்லாம் அவர் எக்ஸ்பிளனேஷன் விடிய விடிய கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இப்ப விடிஞ்சதும் இந்த பீஸ் கில்டுக்கு இந்த வானே வந்திருப்பான். அதுவும் எதுக்காக அப்படின்னா மன்னிப்பு கேட்கறதுக்காக. இப்ப இந்த ஜின்னு இந்த பீஸ் கில்டு, அதாவது பீஸ் கில்டை விட்டுட்டு ஸ்டார் கில்டில் போய் சேருவானா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய ஆர்டிகல்ஸ் வந்துச்சுல, அதுக்கு காரணம் இந்த வான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறானா. ஏன்னா நேத்து இவன் ஜின்னை பார்த்தான்ல, அதை வேற யாராவது பார்த்து இந்த மாதிரிலாம் ஆர்டிகல்ஸ் எழுதியிருப்பாங்க, இதுக்கு நானும் ஒரு காரணம் தான், என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோயை பார்த்தும் மற்றவங்களை பார்த்தும் மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருப்பான். மன்னிப்பும் கேட்பான். நம்ம சோயும் பரவாயில்ல, இந்த மாதிரியான ஆர்டிகல்ஸ் வந்த உடனே நீங்க வந்து மன்னிப்பு கேட்குறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இது எல்லாம் நடந்தது என்னோட ஓன் ஆம்பிஷன்ஸ்னால தான், ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமா வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அது மட்டும் கிடையாது, நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப மறுபடியும் இந்த வான் சொல்லுவான், ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்காக நம்ம மீட் பண்ணிட்டோம், ஏன் இது எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம ரெண்டு கில்டும் ஒரு கொலாபரேட் போகக்கூடாது அப்படின்னு. இப்ப இதை கேட்டுட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. இப்ப இது எல்லா விஷயங்களையும் பேசி முடிச்சுட்டு இந்த வானும் பீஸ் கில்டுல இருந்து வெளில வருவான். வந்துட்டு ஒருத்தனுக்கு கால் பண்ணி சொல்லுவான், நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், நாளைக்கு ரெண்டு மணிக்கு இந்த கொலாபரேஷன் ரைட் நடக்கும், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்லுவான். அவங்க உங்களை நம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த போன்ல இருக்கிறவன் கேட்கும்போது, அவங்க ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, ஏறான் கேட்டுன்னொடனே கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணானுங்க. ஆனால் நிறைய ஐட்டம்ஸ் அவனுங்களுக்கு கிடைக்கும்னு சொன்ன உடனே அவனுங்க உடனே இதுக்கு ஒத்துக்கிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கில்டுல இருந்து நம்ம டீமை மட்டும் தானே கொண்டு வர, அதுல இருக்கிறவங்க யாரும் வாயை திறக்க மாட்டாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வான் கேட்பான். நீங்க என்னை நம்ப மாட்டீங்களா? யாரும் அங்க இருக்கிறவங்க வாயை திறக்கவே மாட்டாங்க. கரெக்டு, யாரும் வாயை திறக்கக்கூடாது, அவங்களோட லிஸ்ட்டை அப்படியே ரெடி பண்ணி என்னோட டெஸ்க்குக்கு அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்போ ஆப்போசிட்ல இருக்க அந்த ஃபோனில் இருக்கிறவன் கேட்பான், ஆமா பீஸ் கில்டில் இருக்கிறவங்களாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களா, அவங்க எல்லாரும் கொஞ்சமாவது பெட்டரா இருப்பாங்கன்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஆனால் எல்லாம் சரியான வேஸ்ட்டு. அங்கே ஒரு ரேங்க் கூட இல்லை, ஒரு ஆர்டரே இல்லாமல் இருக்கு. வெறும் அஞ்சு பேரை வச்சுட்டு ஒரு கில்டு என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வான் சொல்லுவான். அப்படியா, அப்ப நாளைக்கு ஈஸியாக தான் போக போகுது போங்க அப்படின்னு இந்த ஃபோனில் இருக்கிறவன் சொன்ன உடனே, டேய் ஈஸியாக போக போதா, நான் இந்த வயசுல வந்துட்டு ஒரு ரைட் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன், இது எல்லாத்தையும் நான் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது சொதப்புன அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டுவான். கவலைப்படாதீங்க நான் எதுவும் பண்ணிட மாட்டேன்னொன்னே, சரி நீ கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு அவன்கிட்ட பே பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு திரும்பியும் வந்து காரில் கிளம்பிடுவான். இப்போ நம்மளுக்கு நம்ம ஜின்னை காட்டுவாங்க. நம்ம ஜின்னும் ஜின்கோவும் அவனுங்க ரூம்ல இருப்பானுங்க. நம்ம ஜிங்கோ நம்ம ஜின்னை பத்தின எல்லா ஆர்டிகல்ஸையும் எடுத்து அதை படிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த ஆர்டிகல்ஸும் அந்த கமெண்ட்ஸும் படிக்க நல்லா இருக்கான், அதனால சும்மா அதை பத்தியே படிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னு ரைடுக்கு போயிட்டு இருப்பான். ஆக்சுவலா அந்த வான் கூட ஒரு ரைடு இருக்குல்ல, அந்த கொலாப் ரைடு, அது இன்னைக்கு தான். ஸோ அதில் கலந்துக்கிறதுக்காக தான் நம்ம ஜின்னும் அப்படியே போயிட்டு இருப்பான். அதுவும் இல்லாமல் நம்ம ஜின்னுக்கு அவ்வளோ சந்தோஷம், தன்னோட ஃபேவரட்டான ஹண்டர் கூட ஏன் இந்த மாதிரி ஒரு கொலாப் ரைடு போகிறோமே அப்படின்னு. இப்போ போயிட்டு நேராக போய் அந்த காரில் ஏறுவான். பார்த்தா எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. உடனே நம்ம ஜின்னு கேட்பான், ஆமாம் கேட் எதுவும் பி ரேங்க் கேட்டால் மாறிடுச்சா அப்படின்னு. இல்லையே ஏ ரேங்க் கேட்டு தான் அப்படின்னு இந்த லீடர் சோய் சொன்ன உடனே, அப்படியா, அப்படின்னா ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி அமைதியா இருக்கீங்க, யாருக்குமே பதட்டமா இல்லையா அப்படின்னு கேட்பான். இந்த பொண்ணு சொல்லும், நான் ஏற்கனவே ஏறாங்கேட்டு நிறைய முறை ஏர்ஸ் கில்டில் இருந்தப்ப போயிருக்கேன், அதனால எனக்கு ஒரு பெருசா பதட்டம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். ஆமாமா நீங்க ஸ்ட்ராங்கஸ்டான கில்டை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லும் போது நம்ம பட்லர் கிம் சொல்லுவாரு, இந்த மாதிரியான இது எல்லாத்தையுமே நான் என்னோட சின்ன வயசுல நிறைய பார்த்துட்டேன். அப்பெல்லாம் நிறைய மான்ஸ்டர் அப்படியே அது பாட்டுக்கு பறந்து போயிட்டு இருக்கும், அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வாழ்ந்துட்டேன், இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப இப்ப நம்ம ஜின்னு திரும்பி பார்த்து, அப்ப நான் மட்டும்தான் பதட்டமா இருக்கேனா, ஏங்க உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு ஹண்டர் இம்மை பார்த்து கேட்பான். உடனே நம்ம ஹண்டர் இம்மு, நானும் நிறைய தடவை ஏறாங்கேட்டுக்கு போயிருக்கேன், இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. பார்த்தா நம்ம ஆளுக்கு வாந்தி வாந்தியா வந்துகிட்டு இருக்கோம். அவருக்கு பயம் இருக்கு, இருந்தாலும் இல்ல இல்ல எனக்கு பயம்லாம் கிடையாது, ஜஸ்ட் கார்ல போறதுக்கு ஒரு மாதிரி இருக்குவா அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப நேரா இந்த கேட்ல ரைட் பண்றதுக்காக இவங்க எல்லாரும் போயிடுவாங்க. அங்க போன உடனே நம்ம சோய் இந்த வானை மட்டும் தனியா கூட்டிட்டு போயிட்டு எதுக்காக கேட்டோட லொகேஷனை மாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே இந்த வான் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நல்லா பாருங்க, நீங்க ஆரம்பத்துல இந்த கொலாபரேட்டுக்கு ஒத்துக்கிட்ட போது எங்க கிட்ட சொன்னது மேண்டிகோரோட ஜங்கிள் கேட்டு தான். ஆனா இங்க வந்து பார்த்தா வைவனோட டென்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேட் இருக்கு, என்ன மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஓஹோ இது எனக்கே தெரியல, என்னோட ஸ்டாஃப் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், இது ஒரு சின்ன தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். உடனே நம்ம சோயும் சின்ன தப்பா, சரி இருக்கட்டும், அப்படின்னா இந்த ரைடை நம்ம கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்பா. ஏங்க ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, நம்ம ஒரு ஏராங் கே கேட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரியான ஒரு கேட்டுக்கு எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் நம்ம போனோம்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னோட கில்டு இந்த இந்த மாதிரியான டிராகனோட கேட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அவங்க அதுக்கெல்லாம் இன்னும் ப்ரிப்பேர் ஆகலை அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்ம ஜின் தேக்கியும் அவன் இதுக்கு முன்னாடி இருந்த கில்டுல எல்லாரும் இறந்து போயிட்டு நம்ம ஜின் மட்டும் தப்பிச்ச மாதிரி சொல்லியிருப்பாங்கல்ல, நம்ம ஜின் கூட அதை பத்தி கனவெல்லாம் கண்டிருப்பான்ல. ஸோ அது ஒரு வைவன்னால தான், அதனால தான் நம்ம ஜின்னுக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சோய் நினைப்பாரு. உடனே நம்ம வானை பார்த்து சொல்லிடுவாரு, உங்களோட ஆஃபருக்கு ரொம்ப நன்றி, ஆனா இப்ப நம்ம நம்ம வழியில போறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாரு. நம்ம வான் தடுக்க நினைச்சாலும் நம்ம சோய் வந்து அங்கிருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு குறியா இருப்பாரு. இப்ப நம்ம ஜின் அந்த இடத்துக்கு வருவான். வந்துட்டு வாங்க அந்த ரைடுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். உடனே இந்த சோயும் கேட்பாரு, தேக்கியும் என்ன சொல்ற அப்படின்னு. இந்த ஒரு ரைடை எல்லா மீடியாவும் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் அங்க வெளில தான் வெயிட் பண்றாங்க. இப்போ போயிட்டு நம்ம கிளம்புறோம்னு சொன்னா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை பத்தி கவலைப்படுற ஆள் கிடையாது தான். ஆனா ஆனா இப்ப நான் நல்லா இருக்கேன் தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லுவான். உண்மையாவா அப்படின்னு அவர் கேட்கும்போது, ஆமா எப்பயும் இல்லாத மாதிரி நல்லா இருக்கேன். உண்மை என்ன அப்படின்னா நம்ம ஜின்னுக்கு இன்னமும் அந்த கனவு வந்துட்டு வந்துட்டு போகுது. அதுவும் டெய்லி டெய்லியும் ராத்திரி அவன் பார்த்து பயந்த ஒரு உருவம், அந்த வைவன் அந்த ஜின்னோட மொத்த கில்டுல இருந்தவங்க எல்லாரையும் ஒரே ஆளா மொத்தமா கொன்றுச்சு. அதுவும் நம்ம ஜின் கண்ணு முன்னாடியே கொன்றுச்சு. நம்ம ஜின்னு கண்ணை மூடும் போதெல்லாம் அவங்களோட அந்த ஒரு சத்தமும் அந்த ரத்தமும் மட்டும்தான் கேட்குது. இதனாலேயே நம்ம ஜின்னால ஒழுங்கா தூங்க கூட முடியல. நம்ம ஜின்னு இதை நினைச்சு நினைச்சே தொடர்ந்து பயந்துகிட்டே இருக்கான். இப்படியே இதை தொடர்ந்துச்சுன்னா நம்ம ஜின்னு இதுல இருந்து எப்பதான் தப்பிப்பான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ஒரு வருஷம், மூணு வருஷம், பத்து வருஷம். ஆனா இப்ப நம்ம ஜின் பழைய ஜின் கிடையாது. இப்ப அவனுக்கு ஓடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. தன்னால பண்ண முடியும், ரைட்க்கு போகலாம், இல்ல நம்ம பண்ணி தான் ஆகணும், முக்கியமா நான் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லுவான். உடனே உனக்கே இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கும்போது அப்புறம் என்ன, வா ரைட்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சோயும் ஒத்துக்கிடுவாரு. இப்போ இந்த ரைட்காக எல்லாரும் ரெடியாக இருப்பாங்க. இப்போ நம்ம ஜின்னும் உள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருப்பான். பிளாக் வைவனோட டென்குள்ளே தான் நம்ம ஜின் போக போகிறான். உள்ளே போயிட்டு எந்த மாதிரியான அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் நம்ம ஜின்னுக்காக காத்திருக்குன்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸில் பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.